கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நாளில கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல அந்த ஒரு விதவை ஸ்திரியை பற்றி பார்க்கிறோம். அந்த விதவை ஸ்திரீ வந்து ஒரு ஊழியக்கார் மனைவி. ஊழியக்கார் இறந்துட்டாரு, ரொம்ப கடன் ஆயிடுச்சு. கடன் ஆனதுனால அவர் இறந்துட்ட பிறகு அவங்க 2 பிள்ளைங்க இருக்காங்க. அந்த 2 பிள்ளைங்கள இந்த கடன் அடைக்கிறதுக்கு பதிலாக பிள்ளைங்களுக்கு அடிமையாக வித்துருங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அந்த தாயாருக்கு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. ஐயோ, பிள்ளைங்களை போயிட்டு என்ன பண்ணுறது, கொடுத்துட்டு என்ன செய்யுதுன்னு உடனே அந்த அம்மாவுக்கு ஒரு ஐடியா வந்து எலிசா தீர்க்கதரிசிக்கிட்ட போனாங்க. போய் விஷயத்த சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப பக்தியாக இருந்தவர், தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து இந்த மாதிரி கடன் ஆயிடுச்சு, கடன் ஆகிட்டு இறந்துட்டாரு, அதுக்கு பதிலா அப்படி கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னா அப்போ அவர் சொல்கிறாரு, உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்குறாரு. முக்கியமாக இதில் என்ன விஷயம்னா, நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கும், இருக்கிறத பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை, இல்லாததை பற்றி தான் கவலைப்படுவோம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு பஞ்சப்பாட்டு எப்பவுமே எல்லாருக்கும் இது ஒரு சாதாரணமாகி போச்சு. இதை பாருங்க, ஒரு அமெரிக்கா தேசத்தில் ஒரு உதாரணம் நடந்த சம்பவம் அது. அமெரிக்கா தேசத்தில் ஒரு குடும்பம் இருந்துச்சாங்க 1980ல். அந்த வந்து அமெரிக்க தேசத்தில் அந்த குடும்பத்தில் அவர் பேர் டேவிடு, அவங்க மனைவி பேர் லிண்டா. அவங்களுக்கு 2 வாலி பசங்க, 2 பிள்ளைங்க இருந்தாங்க. நமக்கு திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா, உடம்பெல்லாம் மறுத்து போச்சு, மரக்கட்டை மாதிரி ஆயிடுச்சு, ஒன்றுமே வேலையே செய்யலை. அந்த மாதிரி இருக்கும்பொழுது என்ன நடந்துச்சுனாக்கா, ஒன்றும் கண் தெரியல, பேச முடியல, ஒன்றுமே பண்ணல, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஆனால் மனசு மட்டும் நல்லா தெரியுது, மனசுல வழி செய்யுது. அப்போ ஒன்று யோசிக்கிறாங்க, எல்லாமே போயிட்டா கூட நம்ம ஆண்டவர்கிட்ட பேசலாம்னு யோசிக்கிறாங்க. அப்போ என்ன வந்தது மனசுலன்னா, உள்ளத்துல ஒரு உணர்வு வந்துச்சு. என்னன்னா, you have health, உனக்கு சுகம் இருக்குது, நீ என்ன பண்ண, இவங்களுக்கு என்ன வந்ததுன்னா உணர்வு, ஒரு உணர்வு வந்தது. என்ன உணர்வுன்னு சொன்னா, உனக்கு ஹெல்த் இருக்குது, you have health, use it. உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி நமக்கு உள்ளத்துல ஒரு கணவர் இருக்காரு, பிள்ளைங்க இருக்கிறாங்க, எனக்கு உள்ளத்துல நல்ல உணர்வு இருக்குது, ஆனால் நான் ப்ரேயர் பண்ணுவேன்னு அவங்க அதை யோசித்தாங்க. அப்படி யோசிச்சுன்னு கத்துட்டு நினைக்கும் போது, ஜெபிக்கும் போது, ஒரு விரல் மட்டும் என்னன்னா, அந்த விரல் வந்து அப்படியே அசைஞ்சான். ஒரு விரல் அசைஞ்சுதான். மரக்கட்டை மாதிரி ஆன போன உடல்ல விரல், ஒரே ஒரு விரல் கொஞ்சம் கையில் அப்படியே அசைஞ்சான். அசைஞ்ச உடனே அப்புறமா ஒன்று விசுவாசத்தை, சரி எனக்கு ஹெல்த் இருக்குது, கர்த்தர் சுகம் கொடுப்பாருன்னு அந்த ஒரு விரல் அசைஞ்சப்போ உள்ளத்துல அந்த எண்ணம் வந்தப்போ கணவன் பிள்ளைங்க இருக்கான்னு யோசித்தப்போ என்ன நடந்துச்சுன்னா, அந்த அம்மா சந்தோஷமாயிட்டு கத்துட்டு ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த விரல் மட்டும் இல்லை, எல்லா விரலும் அசைஞ்ச ஆரம்பிச்சு, கை கால் அசைய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கண்ணு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, எழுந்துச்சு உட்கார ஆரம்பிச்சுட்டாங்க, அப்புறமா நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் சீக்கிரத்துல முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ணா, கார் ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இது உண்மையா நடந்த சம்பவம். கார் ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இருக்கிற அனாதை பிள்ளைங்களை கூட்டம் தன் பிள்ளைங்களோட வச்சு வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவ்வளோ காரியம் ஒரு உணர்வு. எனக்கு ஹெல்த் இருக்குது, கணவர் இருக்கிறாங்க, பிள்ளை இருக்கிறாங்க, எனக்கு உணர்வுக்குன்னா கத்தோட பேசுவேன் அந்த ஒரு எண்ணம். பாருங்க, இல்லை இல்லைன்றதை காட்டிலும் உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்றது பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இப்போ என்ன இருக்குதுன்னு நம்ம யோசித்தாக்கா கண்டிப்பா அதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் தான் நம்ம வேதத்துல பார்க்கும்போது ஒரு எலிசா அந்த தீர்க்கதரிசி இந்த நாட்கள்ல என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அவங்க ஒரு அம்மா, அவங்க ஊழியக்கார் மனைவி. அந்த ஊழியக்கார் மனைவி என்ன நடந்துச்சுன்னா, அவங்க கணவர் இறந்துட்டாங்க, 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. பிள்ளைங்க 2 பேர் இருந்தா அவர் கணவர் இருந்தப்போ கடன் ஆயிடுச்சு. இந்த கடனை தீர்க்க முடியல. கடன் கொடுத்தவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பிள்ளைங்க 2 பேரும் என்ன பண்ண, என்கிட்ட கொண்டாந்து வித்துருங்க, அடிமையா கொடுத்துருங்கன்னாங்க. அப்புறமா அந்த அம்மா வேதனைப்பட்டு சரி போய் எலிசா தீர்க்கதரிசிட்ட கேட்குறாங்க. கேட்டா என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அவர் ஒரு கேள்விக்கு அந்த அம்மா ஒரு யோசிப்பாங்க, என்ன அது எதனா பணம் கொடுப்பாரா, ஏன்னா ஒரு அற்புதம் பண்ணுவாரா, எதனா செய்வ, அப்படியெல்லாம் யோசிச்சு தான் போய் கேட்டிருப்பாங்க அந்த அம்மா அந்த தீர்க்கதரிசிகிட்ட. அவர் அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. அவர் ஒரு கேள்வி கேட்டார் அந்த அம்மா. என்ன எலிசா தீர்க்கதரிசி என்ன சொன்னாரோ, ஒரு கேள்வி கேட்டார் அந்த அம்மா கிட்ட. என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, உங்க வீட்டுல என்ன இருக்குது? அதான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னா இல்லாத இருக்குமா, வீட்டில் எல்லாமே தான் இருக்கும், ஒரு சாமான் பண்ணும். என்ன உங்க வீட்டில் என்ன இருக்குதுன்னா, அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, ஒரு குடம் எண்ணெய் இருக்குதுன்னா. சரி, ஒரு குடம் எண்ணெய் இருக்குதா, அந்த எண்ணெய் என்ன பண்ணுன்னா, நீ வந்து அந்த எண்ணெய் பத்திரம் வச்சு பிள்ளைங்க 2 பேரையும் கூப்பிட்டு பக்கத்துல அக்கத்துலலாம் போய் என்ன பண்ணணும், பாத்திரங்களை பெரிய பெரிய பாத்திரங்களை எவ்வளோ பெரிய பாத்திரம் முடிஞ்சு வீடு ஃபுல்லாக வச்சிருங்க. வச்சுட்டு கதவை அடைச்சிடு. கதவை அடைச்சிட்டு என்ன பண்ணணும், பிள்ளைங்க ஒன்றா ஒரு பாத்திரத்தை எடுத்து வைக்கணும். எடுத்து எடுத்து வைக்கணும், நீ எண்ணெய் ஊற்றணும். அது நிறைஞ்சுதான் இன்னொரு பாத்திரம் வைக்கணும். அப்புறம் அது எடுத்து வச்சணும். அப்படியே என்ன பண்ணணும், மொத்த பாத்திரம் ஊற்றிடு சொன்னாங்க. மொத்த எண்ணெய் ஒரு குடம், சின்ன குடத்துல தான் எண்ணெய் இருந்துச்சு. ஊற்ற ஊற்ற வந்துனே இருக்குது. எல்லா பாத்திரம் நிறைஞ்சிச்சு. எல்லா பாத்திரம் நிறைஞ்சது என்ன நடந்துச்சுனாக்கா, தண்ணி நின்று எண்ணெய் நின்று போச்சு. உடனே அந்த அம்மா ஞானமா போய் ஊழியக்காரர் எலிசா கிறிஸ்து போய் கேட்டாங்க. அப்படின்னா அப்பா அவர் சொன்னாரு, இந்த எண்ணெல்லாம் எடுத்து வித்துருங்க, வித்துட்டு உங்க கடன் எல்லாம் மொத்தம் அடைச்சிட்டு மிச்சத்தை வச்சு நீங்க பழிச்சுங்கன்னு சொன்னார். பாருங்க, மோசே வந்து என்ன பண்றாருன்னா, யாத்திரையாகமும் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, கர்த்தர் அவனை நோக்கி உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றார்.
மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து வர்றதுக்காக வர சொன்னார், வந்து சொன்னார். அப்போ அவர் சொல்றாரு, என்னால் என்கிட்ட ஒன்றும் இல்லை, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு நத்தி தித்து வாயி, என்னால் பேச முடியாது, நான் ஒன்றும் பேச முடியாது, என்னால் முடியாது, என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு அப்படி எத்தனை சொல்றாரு. இப்போ பயங்கரமாக சாக்கு போக்கு சொல்லினே இருக்கிறாரு. ஆனால் கர்த்தர் சொன்னார், இல்லை உன் கையில் இருக்கிறது என்னதுன்னு கேட்டார். அது கோலுன்னார். அந்த கோலை கீழே போடுனார். கீழே போட்டுதான் பாம்பாயிடுச்சு. அது பாம்பு அப்படியே உடனே பாம்பெல்லாம் பயந்து அப்படியே கொஞ்சம் நகர்ந்து போனார். அந்த வாலை பிடினார். அவர் உடனே விசுவாசமா சரி வாலை பிடிச்சார். வாலை பிடிச்ச என்ன ஆயிடுச்சு, மறுபடியும் அந்த கோலாயிடுச்சு. இந்த அற்புதத்தை வச்சுதான் நீ என்ன பண்ண, பார்வோன்ட்ட காட்டி அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், பார்வோனை வந்து இஸ்ரவேல் ஜனங்களை மறுபடியும் விடுதலையாக்கி அனுப்புறதுக்கு கேட்கணும்னு சொல்லி அனுப்புறார். அப்போ கர்த்தர் நம்மக்கிட்ட என்ன இருக்குது அதான் பார்ப்பார். இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது, உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அதில் தான் நம்ம என்ன செய்ய முடியும்னாக்கா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டாவது மாதிரி என்ன இருக்குதோ கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி சீஷருங்க என்ன இருந்தாங்க, சீஷருங்க ஒரு முறை இயேசு பிரசங்கம் பண்ண போனார். பிரசங்கெல்லாம் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் டயர்டாக ரெஸ்ட் எடுக்கலாம் ஒரு மைதானமாக ஒரு இடத்துல போனால் எல்லா ஜனங்க அங்கே வந்துட்டாங்க. வந்துட்டா இவர் பிரசங்கம் பண்றார், வசனம் சொல்றார், ஜனங்க கேட்குறாங்க, கேட்டுனே இருக்கிறாங்க. ஆனால் என்ன நடந்துச்சுனாக்கா அவங்க பொழுது போகிறதுன்னு தெரியல, வசனம் சொல்ல சொல்ல கேட்டுனே இருக்கிறாங்க. 3 நாள் ஆயிடுச்சு. 3 நாள் ஆனால் கர்த்தர் சொன்னார், இயேசு சீஷர்களை கூப்பிட்டு, இவங்க சீஷர்ல சொல்கிறாங்க அவங்க பசியாக இருக்கும், அவங்க அனுப்பிச்சிடுங்க, அவங்க எங்கன்னா போய் சாப்பிட்டு வருவாங்க, சாப்பிட்டுக்குவாங்க, பொழுதாயிடுச்சுன்னு சொன்னாக்கா அதெல்லாம் இல்லை, நீங்கள் தான் அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும். அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. இந்த வனாந்தரத்தில் நம்மக்கிட்ட அவ்வளோ பணமும் இல்லை, எந்த கேட்ரிங் அங்கே கிடையாது, எங்கே போய் கொண்டாந்து கொடுக்க முடியும்னு அவங்க ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கும்போது கர்த்தர் ஒரு கேள்வி கேட்குறாரு. அது என்னன்னா, உங்கள் கையில் இது பாருங்க, மார்க்கு 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்துல, அதற்கு அவர் உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு, போய் பாருங்கள் என்றார். அவர்கள் பார்த்து வந்து 5 அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு என்றார்கள். இந்த சொன்ன உடனே அவர் சொன்னார், அது கொண்டாங்கன்னாரு. அப்போ அதை எடுத்துன்னு வந்து கையில் அவர் கொடுத்ததும் அவரு வானத்தை நோக்கி பார்த்து என்ன பண்ணாரு, அதை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணி ஆசீர்வதிச்சு விட்டு கொடுத்தாரு. இதை போய் பங்கிடுங்கன்னு சொன்னார். 5 அப்பம் 2 மீன் எல்லாருக்கும் வரிசை வரிசையாக உட்கார வச்சு எல்லாரும் பங்கிட்டுட்டு எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டாங்க. திருப்தியாக சாப்பிட்டு 12 கூட மீதம் எடுத்தாங்க. பாருங்க, இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா அவங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்டார். இப்போ நம்ம கூட நம்மக்கிட்ட என்ன இருக்குதுன்றது பார்க்கணும். அதுதான் கர்த்தர் கேட்குறாரு. நமக்கு ஒரு அற்புதம் நடக்கணுமா, நம்மளை பார்த்து கர்த்தர் கேட்குறாரு, உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்குறாரு. நம்ம என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், கர்த்தர்ட்ட சொன்னால் கர்த்தர் அற்புதம் பண்ணுவார். இந்த சம்பவம் 5 அப்பம் 2 மீனை 5000 பேர் புருஷர் மேலே போஷித்து 12 கூட நீ மீதம் பெற்ற சம்பவம். இந்த எல்லாம் 4 சீஷருங்க எழுதினாங்க பாருங்க, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். அவங்களுக்கு எல்லாம் அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அந்த காரியம். அதனால 4 பேரும் 4 சுவிசேஷத்துல அது எழுதியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அப்போ நம்ம தங்களுக்கு என்ன இருக்குதுன்னு முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அதனால தான் என்ன பண்ணாரு, அவங்க கையில இருக்கிறத வச்சே கர்த்தர் ஆசீர்வதிச்சு மீதம் எடுக்க வச்சார். இப்போ நம்ம எப்பவுமே என்கிட்ட ஒண்ணும் இல்லை, எங்க வீட்டுல ஒண்ணும் இல்லை, எனக்கு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. இருக்கிறத பார்த்து அதை கர்த்தர்ட்ட கொண்டு போய் கொடுக்கணும், அவர் ஆசீர்வதிப்பாரு. இல்லாதையே சொல்லி இருக்கக்கூடாது. இல்லாத பற்றி கவலைப்படுறது, கலங்கிறது அப்படி இருக்கக்கூடாது. இருக்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும்னு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. அதே மாதிரி கிதியோன்றது நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்க அடிமைப்பட்டு போயிட்டாங்க. யாருக்குன்னா மீதியானருக்கு. இந்த மீதியானருக்கு அடிமைப்பட்டு போகும்போது அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க விதை வைப்பாங்க, அவங்க அறுத்துன்னு போயிடுவாங்க. இவங்க ஆடு மாடு மேய்ப்பாங்க, அதை அவங்க அடிச்சு அவங்க சாப்பிடுவாங்க. மொத்தமே அவங்க அடிச்சுன்னு போய் இவங்க ஒண்ணுமே சாப்பிட கூட இல்லாத மாதிரி ஒரு நிலைமை. இது காரணம் என்னன்னா, கர்த்தரை நம்புறதை விட்டுட்டு, கர்த்தரை வணங்குறதை விட்டுட்டு, இந்த என்ன பண்ண இந்த அந்நிய தேவருடைய தெய்வங்களை வணங்க போனதுனால அவங்களுக்கு இந்த மீதியானுடைய கையில கர்த்தர் விட்டு போட்டார். அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி வேலை செய்தாங்க. அப்போ ரொம்ப ரொம்ப வேதனை ஆயிட்டு அவங்க ஒண்ணு யோசிச்சாங்க, இந்த தெய்வம் நம்மளை கைவிட்டாரு, வேற தெய்வங்களை போய் வணங்கலான்ற ஒரு நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்படி வந்தப்போ கர்த்தர் என்ன பண்ணாரு, அந்த இடத்து அவங்க ஜனங்களே ஒருத்தரை தெரிஞ்சுக்கின்னு அவங்களை என்ன கூப்பிடுறாருன்னா, பராக்கிரமசாலியே என்றார். ஐயோ, கிதியோன் அவன் பேரு, பராக்கிரமசாலியா? நான் எங்க பராக்கிரமசாலி, நான் ரொம்ப எங்க இனத்துல ரொம்ப சின்னவன், எனக்கு ஒண்ணுமே கிடையாது, திறமை இல்லை, என்ன இருக்குது, இந்த மாதிரி இவங்க அமலேக்கியர் வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போறாங்க. அந்த நாள்ல எவ்வளவு அற்புதம் செய்தாங்க, நம்ம படிச்சிருக்கிறோம். இப்ப அதெல்லாம் அந்த அற்புதம் எங்க நடக்குது, ஒண்ணும் நடக்கலையே என்ன அப்படியே சொல்லிட்டே இருக்கிறான். அப்போ கர்த்தர் சொல்றாரு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார்ன்ற பாருங்க. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, யாருக்கு, இந்த கிதியோன் தரிசனமாக்கி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். அப்போ என்ன பண்ணான், அப்போ என்ன பராக்கிரமசாலின்னு கர்த்தர் அழைச்சிட்டாரு, அப்ப நான் பராக்கிரமசாலி தான், எனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு நான் போக முடியும்னு அப்ப யோசிக்கிறான். அதுலயே 14ஆம் வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிற நான் அல்லவா என்றார். நியாயாதிபதிகள் 6:14. இப்போ ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்னு அந்த பஞ்ச பாட்டு போடாத, நீ பராக்கிரமசாலின்னு கர்த்தர் சொன்னார். உடனே அவன் நம்பினான். உடனே என்ன பண்ணான், பராக்கிரமசாலின்னு கத்து என்னோட இருந்து என்ன செய்றீங்களோன்னு சொல்லிட்டு சோதனை மாதிரி பண்ண பார்த்தா கர்த்தர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்தார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த பராக்கிரமசாலியை கொண்டு கர்த்தர் என்ன பண்ணாரு, அந்த மீதியானுடைய கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறதுக்கு கர்த்தர் அற்புதம் செய்ய. அது கூட ரொம்ப இல்லை, ஒரே 300 பேர், 300 பேரை வைத்த ஒரு பெரிய வெற்றி அவர்கள் கர்த்தர் கட்டளையிட்டார். அதனால கர்த்தர் நம்மோட கூட இருந்தா போதும். கர்த்தர் நம்மோட கூட இருக்கும்போது நம்ம இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது, என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடித்தா அதை கொண்டு கர்த்தர் நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நம்மளை பார்த்து கேட்கிறாரு, இல்லை இல்லைன்னு எப்ப பார் சொல்றியே, உன் கையில என்ன இருக்குது? பணம் இருக்குதா? உன் கையில பலன் இருக்குதா? உனக்கு தாலந்து இருக்குதா? உனக்கு திறமை இருக்குதா? உனக்கு நேரம் சமயம் இருக்குதா? ஞானம் இருக்குதா? அறிவு இருக்குதா சொல்லிட்டு கர்த்தர் என்ன செய்யற கேட்கிறார் நம்மளை பார்த்து. இப்ப நம்ம என்ன பண்ணலாக்கா, உனக்கு வைத்திருக்கிறது என்ன பண்ணு, பயன்படுத்து, உன் மற்றவர்களுக்கு கொடு, பயன்படுத்து. அந்த திறமைய, அந்த பணத்தை, பலத்தை, தாலந்தை எல்லாவற்றையும் நீ பயன்படுத்து. கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியம் செய்வார். இல்லை இல்லைன்னு சொல்லாது. ஒரு 5 மிஷினரிங்களை அமெரிக்காவிலிருந்து கம்யூனிஸ்ட் நாடுகளுக்கு அனுப்பிச்சாங்க ஊழியம் செய்து. அவங்க போய் நல்லா அருமையாக ஊழியம் செய்திருந்தாங்க. ஊழியம் செய்திருந்தா என்ன நடந்துச்சுன்னாக்கா, அதிலெல்லாம் ஊழியம் செய்த பிறகு ஒருத்தர் மட்டும் திரும்பி வந்தாங்க. மிச்சம் 4 பேர்னா அவங்களாம் செத்துட்டாங்க. செத்துட்டாங்களா? ஏன் செத்து, எப்படி செத்தாங்க அவங்க கேட்டா, பசியில செத்துட்டாங்கன்னு சொன்னாலும். நாங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு அவங்களுக்கு வருமானம் சாப்பாட்டுக்கு எல்லாம் பணம் அனுப்பிச்சுங்க, அது என்ன ஆச்சு அந்த பணம்? சாப்பாட்டுக்கு இல்லைன்னு செத்தாங்கன்னு சொல்லி அந்த ஆளை கேட்டா அவர் சொன்னாராம், அது எனக்கே வச்சுக்கணும் நான். பாருங்க, எவ்வளோ ஒரு பரிதாபமான காரியம். எல்லாருக்கும் சேர்த்து அனுப்பின பணத்தை இந்த ஒரு ஆளே வச்சுன்னு பொழைச்சிச்சு, மிச்சம் 4 பேர் செத்தே போயிட்டான். இப்ப அந்த மாதிரி நம்ம பார்த்து கூட கர்த்தர் கேட்பார், உனக்கு பணம் கொடுத்துக்கிறனே, உனக்கு நேரம் கொடுத்துக்கிறனே, தாளந்து கொடுத்துக்கிறனே, உனக்கு வருமானம் கொடுத்துருக்கிறனே, ஞானம் பலன்லாம் இருக்குதே, இதை நீயே வச்சுக்காத, இதை மற்றவர்களுக்கு என்ன பண்ண செலவிடுன்னு கர்த்தர் சொல்றார். அப்போ உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு நீ இப்ப பார்த்து கேட்கிறார். என்ன இல்லை ஒன்னும் இல்லைன்னு சொல்லாதீங்க, ஏதோ ஒண்ணு இருக்குது, ஏதோ ஒண்ணு எல்லாம் இல்லைன்னா ஏதோ ஒண்ணு இருக்குது, அது என்னான்றதை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு அதை மற்றவர்களுக்காக பயன்படுத்துங்க, கர்த்தருக்காக பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கு கொடுங்க. கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். இதான் உன்னிடத்துல என்ன இருக்குதுன்னு இப்ப கர்த்தர் கேட்கிறார். அது மட்டும் இல்லை, நம்ம முதல்ல பார்த்த லிண்டா பற்றி பார்க்கும் என்ன இருக்குதுன்னா ஒண்ணுமே இல்லைனாலும் கொஞ்சம் ஒரே ஒரு விஷம் வரல அசைஞ்சிச்சு. கணவருக்காக பிள்ளைங்க யோசித்தாங்க, கர்த்தரை நம்பினாங்க, கர்த்தரை பெரிய ஆசை இன்னைக்கு உங்க ஜீவனோடு வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த 2 ராஜாக்கள்ல 7ஆம் அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு அருமையான சம்பவம் தான் நடந்த சம்பவம் தான். இதுல என்ன நடக்குதுன்னு சொன்னா, குஷ்டரோகிகள் 4 பேர் இருக்கிறாங்க. ஒரே இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில ஒரு பெரிய பஞ்சம்.
பெரிய பஞ்சம் ஆனதுனால அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதப்போ இந்த குஷ்டரோகிங்களுக்கு யோசிச்சாங்க. பாளையம் சுத்தி பாளையம் இறங்கிட்டு இருக்கிறாங்க எதிரிங்க. இப்போ ஒன்று யோசிச்சாங்க, இங்கே ஒன்றும் கிடைக்கல இப்போ பஞ்சத்துல, இந்த பஞ்சத்துல இருந்தாலும் சாவ போறோம், இல்லை அந்த பாளையத்துக்கு போனால் அவங்க வெட்டி சாவ வச்சிருவாங்க எதிரிங்க. இங்க இருந்தாலும் சாவு, அங்க போனாலும் சாவு, இங்க ஏன் பட்டினி சாவுது, அங்கதான் போய் பார்க்கலான்னு 4 குஷ்டரோகி என்ன பண்ணாங்க, போனாங்க. போனப்ப என்ன பண்ணாங்க பாருங்க, அந்த குஷ்டரோகிகள் பாளையத்தின் முன்னிலை மட்டும் வந்த போது ஒரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து புசித்து குடித்து அதிலிருந்து வெள்ளியும் பொன்னையும் வஸ்திரங்கள் எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வைத்து திரும்ப வந்து வேறொரு கூடாரத்துக்குள் பிரவேசித்து அதிலிருந்து அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஒளித்து வச்சாங்க. போனா அங்க ஆளுங்களே இல்லை. அந்த பாளையத்தை எதிரிங்க பாளையத்துல ஆளுங்க ஒண்ணுமே இல்லை. எல்லாம் சாப்பிட்றதுக்கு வேண்டியது எல்லாமே இருக்குது. கர்த்தர் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சவுண்டு கட்சி, ஒண்ணுமே நடக்கல, ஒரு சவுண்டு கேட்க வச்சார். இப்போ ஏதோ எதிரிங்க வர்ற மாதிரி யுத்தம் பண்ற மாதிரி அதை கேட்டுதான் எல்லாம் பயந்துட்டு அப்படியே விட்டுட்டு ஓட்டாங்க. அதனால அந்த பாளையத்துல வேண்டிய சாப்பாடு, வெள்ளி பொண்ணு உடை எல்லாமே இருந்துச்சு. இந்த குஷ்டாங்க போய் பார்க்கலாம் படா, செத்தா இங்கேயா சாவுது, அங்கன்னா சாவு இங்கன்னா சாவு, போய் பார்க்கலான்னு போனா நல்லா இருந்துச்சு, நல்லா திருப்தியா சாப்பிட்டாங்க. வெள்ளி பொண்ணு வஸ்திரம்லாம் எடுத்து ஒரு இடத்துல ஒழிக்க வச்சாங்க. இன்னொரு கூடாரத்துல போட்டு அப்படியே எடுத்தாங்க. அப்போ ஒரு எண்ணம் வந்துச்சு அவங்களுக்கு. அவங்க என்னன்னு யோசிச்சாங்க பாருங்க, அதுல 2 ராஜாக்கள் 7:9 பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நல்லது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாய் இருந்து பொழுது விடிய மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுது நாம் போய் ராஜாவின் அரண்மனைக்குள் இதை அறிவிப்போம் வாருங்கள் என்று போய் ராஜா அரண்மனைக்கு சொல்லி, ராஜா அரண்மனை எல்லாரும் வந்து அவ்வளோ பொருள், பணம், வெள்ளி, பொண்ணு, சாப்பாடு எல்லாமே எடுத்துன்னு போனாங்க. அந்த பஞ்சமே தீர்ந்துச்சு பாருங்க. அந்த குஷ்டரோகிங்க சொன்னதுனால தேசத்தின் பஞ்சமே போயிடுச்சு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மக்கிட்ட என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும் முதல்ல. அதை கர்த்தர்ட்ட சொல்லணும். அதை வச்சு கர்த்தர் என்ன செய்வார், நம்மளே வச்சுக்கூடாது. கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது அதை நம்ம என்ன பண்ணலாம், மற்றவர்களுக்கு கொடுக்கணும். இந்த குஷ்டரோகிகளை போல நம்ம என்ன பண்ணலாம், நம்மளே சாப்பிடலாம், நம்மளே நல்லா இருக்கு. கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுத்துக்கிறா யோசிச்சு பாருங்க. அதை வச்சு மற்றவர்களுக்கு கொடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால தான் முதல்ல இல்லை இல்லைன்னு பாடாதீங்க. இல்லை இல்லைன்னு சொல்லி ஏதோ உங்ககிட்ட இருக்குது இருக்குது என்னன்னு பார்த்து அதை போய் என்ன பண்ணுங்க, கர்த்தர் நாமத்தில் மற்றவங்களுக்கு கொடுங்க, சகாயம் பண்ணுங்க, கர்த்தர் அப்ப உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால இல்லை இருக்கிறத பற்றி சொல்லு பாருங்க, கண்டுபிடிங்க. இல்லாததுக்காக என்ன பண்ண, இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இருக்கிறதுக்காக சோத்திரம் பண்ணி அதை கர்த்தருடைய கையில கொடுக்கும்போது கர்த்தர் அதை வச்சு உங்களுக்கு அற்புதம் செய்வார், ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிறதான பரம்பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா.
இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு நீ கவலைப்பட்டு ஜனங்க ரொம்ப கலங்குறாங்கப்பா. அவள் ஏதோ ஒண்ணு வைத்திருக்கிறீங்கப்பா, ஏதோ ஒரு நன்மை வைத்திருக்கிறீங்கப்பா. பணமோ பொருளோ தாலந்தோ திறமையோ ஆண்டவரே ஏதோ ஒரு நன்மை அவளுக்கு வைத்திருக்கிறாங்கப்பா. இல்லாத குறித்து கவலைப்படுறாங்க ஒழிய இருக்கிறது எது என்று கண்டுபிடித்து அதை உங்களுடைய கரத்துல கொடுக்கும்போது நீங்க அதை ஆசீர்வதிக்கிறீங்கப்பா. 5 அப்பம் 2 மீனை ஆசீர்வதித்து கொடுத்தீங்கப்பா. ஆண்டவரே அற்புதம் செய்தீங்கப்பா. அதனால கர்த்தாவே அது மட்டும் இல்லை, அது நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க ஆண்டவரே எனக்கு தான் வைத்து மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களப்பா. அந்த நிலைமைக்குள் வரணும்ப்பா. அப்படி உதவி செய்யுங்க. அந்த குஷ்டரோகிகள் போய் நாங்கள் நல்லா இருந்தா போதும், நாங்கள் சாப்பிட்டா போதும் யோசிக்காதபடி அது உடனடியாய் போய் கர்த்தா நற்செய்தி அறிவிக்க நாள் ராஜா சொன்ன பொழுது தேசத்துக்கே பஞ்சமெல்லாம் தீர்ந்துச்சப்பா. எங்களை கொண்டு நீங்க என்ன திட்டம் வைத்திருக்கிறீங்களோ அந்த திட்டத்தை நிறைவேற்ற எங்களை அப்படி பார்த்துல ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. எங்களை கொடுத்து இல்லாத குறித்து கவலைப்படாது, இருக்கிறதை கண்டுபிடித்து அதை உங்களுடைய கரத்துல கொடுக்கும்போது நீங்க அதை ஆசீர்வதித்து கர்த்தாவே ஆண்டவரே நன்மையினால் எங்களையும் ஆசீர்வதிப்பீங்க, மற்றவர்களையும் ஆசீர்வதிப்பீங்க. அந்த காரியத்தை நீ செய்ய வல்லவராக இருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறேன் ஐயா. இந்த லிண்டா மரக்கட்டையை போன போல ஆன அந்த லிண்டாவை இன்னைக்கு ஜீவனோடு வைத்து ஆண்டவரே கர்த்தா அநேகருக்கு ஆசீர்வாதமா வைத்திருக்க போல ஆண்டவரே எங்களுக்கு இருக்கிற இல்லாத பற்றி கவலைப்படாது, இருக்கிறதை கண்டுபிடித்து உங்களுடைய கரத்துல கொடுத்து அநேகர் எங்களை ஆசீர்வாதமாய் பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க. நாங்கள் மயப்படுத்தி விடுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.